அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க 64 விதிகள். திருமண பொருத்த திறவுகோல். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. இந்த திருமண பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர்காரகத்துவ பயணத்திலே ஒவ்வொரு கிரகமும் எந்த பலத்தோடு இருந்தால் காரியத்தை சாதித்துக் கொள்ள சாத்தியமாகும். முக்கியமாக சந்திரன் கெட்டுவிட்டால் எல்லா கிரகங்களும் நல்ல நிலையில் இருந்தாலும் கூட சந்திரன் பலவீனமாகிவிட்டால் எவ்வளவு பெரிய யோகங்கள் இருந்தாலும் அதை அனுபவிப்பதற்கு தடை ஏற்பட்டுக் கொண்டே இருக்கும். இப்போ இந்த ஜாதகத்துல கேட்டை நாளில் பிறந்தவர் சந்திரன். இந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா கேட்டை நாளுன்னா புதனுடைய நட்சத்திரம். புதன் இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி மற்றும் நான்காம் பாவ அதிபதி. அந்த புதனானவர் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று யோகியாகவும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. லக்னாதிபதி பலம் பெற்றார், நான்காம் பாவத்திலே சுகபாவத்திலே ஆட்சி பெற்றார், உச்சம் பெற்றார், மூல திரிகோணமும் பெற்றார். ஜென்ம நட்சத்திராதிபதி ஒரு ஜாதகத்தில் மிகுந்த பலத்துடன் காணப்பட்டால் பல சாதனைகளை செய்யக்கூடிய வல்லமை படைத்தவர் என்று சொல்லலாம். ஆனால் சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் மனோகாரகன் என்று சொல்லக்கூடியவர். சந்திரனுக்கும் ஜென்ம நட்சத்திர அதிபதிக்கும் மிக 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 நெருக்கமான தொடர்பு. சந்திரனே ஜென்ம நட்சத்திர அதிபதி சாரத்தில் இருந்து முதல் தசையை நடத்துகிறார். சந்திரன் என்னும் கிரகம் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய மனோபலத்தை குறிப்பவர். ஒருவருடைய ஜாதகம் எத்தனை விதமான யோகங்களில் அது பலம் பெற்று நின்றிருந்தாலும் கூட சந்திரனாகிய கிரகம் பலத்தை இழந்துவிட்டால் அந்த யோகங்களை அவர் அனுபவிக்க முடியாமல் தடை செய்து கொண்டே இருக்கும். அதை கிரகித்துக் கொள்ளும் ஆற்றல் மனோகாரகனாகிய சந்திரனுக்கு கிடைக்காமல் போனால் எத்தனை விதமான யோகங்கள் இருந்தாலும் அத்தனை யோகங்களும் வீணாகி போய்விடும். ஆனால் சந்திரன் என்ற கிரகம் மனோபலத்தை அடையக்கூடிய காலம் உண்டு. அந்த மனோபலத்தை அடையக்கூடிய காலத்தை கண்டறிந்து சரியாக அவற்றை திட்டமிட்டு பயன்படுத்தினால் அந்த காலத்தை நாம் மனோபலம் மிக்க ஒரு மனிதனால் செய்யக்கூடிய காரியத்தை போல அப்பொழுது அந்த காரியம் செய்து முடிக்கப்படும். உதாரணமாக இந்த சந்திரன் கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருந்தாலும் உச்சம் பெற்ற புதன் சாரத்தில் இருக்கிறார், ஆட்சி பெற்ற புதன் சாரத்தில் இருக்கிறார். அப்படியானால் சந்திரன் நீச்ச பங்கத்தை அடைந்து விட்டார். சந்திரன் நின்றதோ விருச்சக ராசி நீச்ச ராசியில், அவர் நின்றதோ கேட்டை 4 நவாம்சத்தில் நீச்சமாக இருப்பார். நவாம்சத்திலே கேட்டை 4 புதனுக்கு நீச்சபாதமாக இருக்கும். ஆனாலும் அந்த கிரகம் தசாநாதன் அந்த ராசி கட்டத்திலே புதனானவர் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தினால் நீச்ச பலனை நிச்சயமாக தரமாட்டார். ஆனால் இந்த சந்திரன் இந்த ஜாதகத்தினுடைய 30வது பாகையிலே கேட்டை நட்சத்திரம் 30வது பாகையிலே கண்டாந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கண்டாந்த பாகையில் சந்திரன் இருப்பதால் தன் பலத்தை சந்திரன் மனோபலத்தை இழந்து விட்டார். உச்சம் பெற்ற கிரகத்தின் சாரத்தில், ஆட்சி பெற்ற கிரகத்தின் சாரத்தில் இருப்பதால் மீண்டு எழுந்து வருவார் என்ற விதியும் அதில் இருக்கிறது. ஆனாலும் அந்த பாகையிலே, கண்டாந்த பாகையிலே எந்த கிரகம் சென்று ஆயில்யம் 30வது பாகையில, கேட்டை 30வது பாகையில, ரேவதி 30வது பாகையில, கண்டாந்த நட்சத்திர பாகையிலே ஒரு கிரகமோ லக்னமோ சந்திரனோ ஏதேனும் ஒன்று இருந்துவிட்டால் அந்த கிரகம் எவ்வளவு பெரிய யோகத்தை தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த யோகத்தை அப்படியே சட்டென்று குறைத்துவிடும். ஆனால் வீடு கொடுத்த கிரகமும் நட்சத்திரம் கொடுத்த கிரகமும் அவருக்கு உதவி செய்வாராயானால் அவர் மீண்டு எழுந்து வந்து விடுவார். ஆனாலும் பல சோதனைகளை அவர் வாழ்க்கையில் அவர் சந்தித்தே ஆக வேண்டிய கட்டாயம் உண்டு. மனோகாரகனாகிய சந்திரன் கண்டாந்த பாகையில் நின்றுவிட்டால் முடிவெடுக்க முடியாதவராக, முடிவை அறிவிக்க முடியாதவராக, முடிவிலே நிலையாக நிற்க முடியாதவராக, முடிவெடுத்த முடிவிலே மற்றவர்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வல்லமை இல்லாதவராக, எப்படி பார்த்தாலும் மனோபலம் என்பது அங்கே குறைந்து தன்னம்பிக்கையை கேள்விக்குறியாக்கி ஜாதகனை தடுமாறச் செய்துவிடும். எனவே கண்டாந்த பாகையிலே இருக்கக்கூடிய கிரகம் சந்திரனாக இருக்குமானால் மனோபலத்தை அது பாதிக்க செய்துவிடும். நல்ல வேளையாக இந்த ஜாதகத்திலே சந்திரன் என்ற நட்சத்திராதிபதி உச்சம் பெற்றும் யோகியாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால் இவர் எப்பொழுதெல்லாம் புதனுடைய தொடர்பில் புத்திநாதனாக, தசாநாதனாக, அந்தரநாதனாக, சூட்சுமநாதனாக, பிராணநாதனாக வரக்கூடிய எல்லா காலங்களிலும் அவ்வப்பொழுது மனோபலத்தை அவர் மீட்டெடுத்து தன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார் என்ற விதி இதனுள் இருக்கிறது. எனவே திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு இரண்டாம் பாவமாகிய சந்திரன் நீச்ச ராசியிலே கண்டாந்த பாகையில் இருப்பதால் குடும்பம் அமைவதிலே தாமதம் இருக்கிறது, தாமதித்துக் கொண்டே போகும். இந்த சந்திரன் புதன் சாரத்திலே, புதன் சந்திரன் சாரத்திலே ஏறி இருவரும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் சூரிய திசை சனி புத்தி முடிந்து சூரிய திசையில் புதன் புத்தி வரும் பொழுது இந்த சந்திரன் புதன் சாரத்தில் இருப்பதால் இரண்டாம் பாவமாகிய இரண்டாம் பாவாதிபதியான சந்திரன் மனோபலத்தை பெறுவார், குடும்பத்தை அமைத்துக் கொள்வார். அந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது ஜாதகருடைய புத்திசாலித்தனமாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒருவருடைய மனோபலம் குறைந்திருந்தாலும் கூட அந்த மனோபலம் எப்பொழுது எழுச்சி பெற்று எழுமோ அந்த காலத்தை பயன்படுத்தி அவருக்கு திருமணம் செய்தால் அந்த காரியம் சுலபமாக நிறைவேறும் என்பதை இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய 64 விதிகள் காலை, மாலை, இரவு என ஆன்லைன் கூகுள் மீட் ஜூம் மூலமாக, ஆன்லைனில் கூகுள் மீட் ஜூம் மூலமாக தொடர்ந்து வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் 944 28 94 699 என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பில் வந்து நீங்களும் ஜோதிட ரகசியங்களை கண்டறிந்து மக்களுக்கு நற்பணி செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.